துணை முதல்வர் அவருங்க வந்து ஓய்வில் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடல் நலம் சரியில்லை அப்படின்னு. அது எல்லாருக்குமே வர்றது தான். இருந்தாலும் மக்கள்கிட்ட ஒரே ஒரு சந்தேகம் இருக்குது. என்ன சந்தேகம் அப்படின்னாக்க, ஃபஸ்ட்டு அந்த நிதி ஆய்வு இதுக்கு போகிறது முதலமைச்சர் அவருங்க போகலைன்னாங்க, அப்புறம் போகிறோம்னாங்க, அப்புறம் மறுபடி போகலைன்னாங்க, அப்புறம் மறுபடி போயிட்டாங்க. போயிட்டு அங்கே போய் பிரதமரை தனியாக சந்தித்தாங்க, இந்த இடி ரைடை பற்றி பேசுனாங்க அப்படின்னு சொல்லி நிறைய சமூக வலைதளத்தில் நம்ம பார்த்தோம். இருந்தாலும் நம்மளுக்கு சந்தேகம் இல்லை. இருந்தாலும் பொதுமக்கள் அதை பார்க்கையில ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னாக்க, ஒருவேளை அதுக்காகத்தான் ஓய்வில் இருக்காரா அப்படிங்கிற மாதிரி இடி ரைடு இதுக்காக யோசிச்சுக்கிட்டு தான் வெளியில் வந்தால் என்ன பதில் சொல்கிறதுன்னு இருக்காரா அப்படிங்கிறது ஒரு சந்தேகம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா, நம்ம கமலஹாசனை இது வரைக்கும் இல்லாமல் சம்மந்தமே இல்லாமல் போய், அதாவது ஒரு இசை வெளியீட்டு விழா, அதில் போய் பக்கத்தில் உள்ள கர்நாடகா மொழியை பற்றி பேசணும் அப்படிங்கிறது கிடையாது. அவங்க சொன்னது அது ஒரு குத்தம்னு சொல்லி அதை நம்ம எல்லாமே பேசினோம்னா இதை பற்றி பேச மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி போய்கிட்டு இருக்காங்கிறதும் தெரியலை. மூணாவதாக நம்ம அண்ணாமலை அண்ணன் அவர் ஆதாரம் இருக்குது ஆதாரம் இருக்குங்கிறாரு. இப்போ கீரிக்கும் பாம்புக்கும் சண்டை விட போகிறேன்னு. நீங்கள் ஒரு மத்தியில் ஆளக்கூடிய கட்சி, உங்கள்கிட்ட எல்லா பவருமே இருக்குது, உங்கள்கிட்ட வழக்கறிஞர்கள் இருக்காங்க. அந்த ஆதாரத்தை வச்சு அந்த மறுபடியும் நம்ம தமிழக அரசு செய்யலை, காவல்துறை செய்யலைங்கிறது நல்லா தெரிஞ்சு போச்சு. அப்படிங்கையில் நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கலாம் அப்படின்னாக்கா, நம்ம பண்ண முடியும். இந்த இருக்க ஆதாரம், இந்தந்த டைமிங்லாம் சொல்கிறீங்கல்ல, ஒம்பது அஞ்சு எல்லாமே அதை வச்சு பண்ணி ப பண்ணலாமே அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருக்குமே தோணுது, எனக்கும் தோணுது. ஏன் பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படின்னு. ஏன்னா இதை குறித்து பேசும் பொழுது இடி ரைடோ இதெல்லாம் கொஞ்சம் இப்போதைக்கு ஹோல்டு பண்ணுறதுக்கு, அதை பற்றி யோசிக்காமல் மக்கள் பேசாமல் இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்குறீங்களோ அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் இருக்குது. அதுக்கடுத்து எடுத்துக்கிட்டோம்னா நம்ம தமிழக வாழ் வாழ்வுரிமை அண்ணா இருக்கார்ல, அவர் விஜயண்ணனுடைய அந்த பரிசு கொடுக்கும் விழாவை குறித்து பேசியிருந்தார். விழாவை குறித்து பேசியிருந்தா பரவாயில்ல, அவர் பேசின இங்கே உள்ள மாணவர்கள் அங்கே வந்திருந்தாங்க, அந்த குழந்தைங்க இவங்கெல்லாம் கொஞ்சம் ரொம்ப கொஞ்சம் கிடையாது, ரொம்பவுமே மோசமான வார்த்தைகளில் சொல்லி பேசியிருந்தாங்க. அண்ணனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா, குழந்தை குட்டி இருக்கா, இதெல்லாம் எனக்கு தெரியலை. ஆனால் இங்கே அண்ணன் அப்படிங்கிற ஒரு உறவை சொன்னோம்னாலே அந்த உறவுலேருந்து எங்கேயும் போகாது. அண்ணன் தங்கச்சி, ஏன்னா கூட பிறந்தவங்களுக்கு இல்லை, கூட இப்போ பொம்பளை பிள்ளையில பிறக்காதவங்க எல்லாருக்குமே தெரியும். அவர் பொம்பளை பிள்ளையில மட்டும் கிடையாது, பசங்க அவங்க அப்பா யாராக இருந்தாலும் அரவணைச்சு ஃபோட்டோஸ் எல்லாமே எடுத்தாங்க. இதில் மெயினான கேள்வி என்ன, இத்தனை வருஷமாக மூணு வருஷமாக கொடுக்குறாங்கல்ல, மூணு வருஷத்தில் இந்த ரெண்டு வருஷம் பேசாத வார்த்தையை இந்த நிமிடம் பேசக்கூடிய காரணம் என்ன? ஏன்னா அண்ணா வேல்முருகனை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே பிடித்த நபர். என்னதான் கூட்டணி ஆட்சியாக இருந்தாலும் சட்டசபையில் எதிர் அப்படின்னாக்கா உடனே கேள்வி கேட்கக்கூடியவர், மக்களோட கலாச்சாரம் எல்லாமே பேசக்கூடியவர். ஆனால் இது வந்து குழந்தைகள் அப்படி பேசுகிறதுக்கான காரணம் என்ன? ஏன்னா நம்ம யோசிக்க வேண்டியது இருக்குது. இது திமுகவுடைய அஜெண்டாவாக இருக்கா? ஒருவேளை பேச சொல்கிறாங்களா? பேசும் பொழுது நம்மளுடைய வார்த்தைகள் எல்லாமே கொஞ்சம் கட்டுப்பாடு வேணும்ல. நம்ம வீட்டு பிள்ளைகள் அப்படி பேசுனாக்க நம்ம ஒத்துக்குவோமா? ஏன்னா நம்மளுக்கு தெரியும்ல, பேரண்ட்ஸ் எல்லாருமே கூட இருக்காங்க. இன்னொன்று அங்கே போகையில் அந்த உறவு அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. தவறானவங்களையும் இவங்களையும் க கம்பேர் பண்ணுறது வந்து சரியாக இருக்காது. இந்த விஷயங்களை பூரா பார்க்கையில் தான் எல்லாருக்குமே தோன்றது என்னன்னா, சம்மந்தம் இல்லாமல் ஏன் இப்போ வந்து இவங்க இதை பேசுகிறாங்க அப்படின்னா என்ன காரணமாக இருக்கும்? ஒருவேளை இடி ரைடு இதெல்லாம் பிரதமர்கிட்ட போய் தனியாக ஒரு குறிப்பிட்ட நேரத்தை வாங்கி பே தமிழக முதல்வர் பேசினாருன்னு சொல்கிறாங்களே, இது உண்மையாக தான் இருக்குமோ? அதனால தான் துணை முதல்வரை காணாமோ அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள் இருக்கும்ல. அதை ஒரு வெளிப்பாடு தான் இப்போ நான் கேட்டிருக்க கேள்வி. மக்கள் சிந்திச்சு ஒரு முடிவு பண்ணட்டும் எது உண்மையாக இருக்கும்னு. நன்றி.